வந்தே மாதரம். லாடம்னு ஒரு பத்திரிகை ஆரம்பித்தேன். இது ரெண்டாவது இஷ்யூ. முதல் இஷ்யூவில் எனக்கே நான் லாடம் கட்டிக்கிட்டேன். ரொம்ப நேர்மையாக இருந்து நேர்மையை தவற விட்டதுக்காக எனக்கே லாடம் கட்டிக்கிட்டேன். இது அப்புறம் ஹைகோர்ட்டுக்கு லாடம் கட்டினத மாதிரி ஒரு கார்ட்டூன் போட்டேன். எதற்காகன்னா 2 வழக்கு தாக்கல் செய்திருந்தார் எங்கள் அப்பா. ஜெயலலிதா வழக்கு, ஜெயலலிதா மீதான 2 வழக்குகள். அந்த வழக்குகளை விசாரணைக்கு எடுக்க மாட்டேன்னு அப்படியே போட்டு வச்சுருந்தாங்க. அதனால் அந்த கோபத்தில் இது என்னென்னா March 31, 1999 இந்த இதழ் நல்லா பரபரப்பாக போச்சு. கடையில் கொண்டு போடுவேன். கடையில் வந்தோடனே யாரோ 4 கடை மேலே போடுவோம், 4 கடையில் போடுவோம். 4 கடையில் வந்தோடனே மொத்தத்தையும் யாரோ வாங்கிட்டு போயிடுவாங்க. பப்ளிக் கிட்ட அலோவ் பண்ண மாட்டாங்க. அதுக்கப்புறம் என்னுடைய அனுபவங்கள் 99லேருந்து இப்போ 25 வருஷம் ஆகிப்போச்சா. நீதிமன்றத்தினுடைய அனுபவங்கள் இந்த கார்ட்டூன் போட்டதில் எந்த விதமான தப்பும் இல்லைன்னு தெளிவாக தெரியுது. ஒரே ஒரு வழக்கம் மாத்திரம் சொல்லிடுறேன். இந்த தாமிரபரணி நதி இருக்கு இல்லையா, திருநெல்வேலியில். நான் ஆர்டிஐயில் கேட்குறேன். 2008 நான் பாத யாத்திரை வந்தேன். திருநெல்வேலி குரங்கணி கிராமத்துலேருந்து மணல் யாத்திரையை, மணல் கொள்ளையை கண்டித்து மணல் யாத்திரை வந்தேன். வரும்போது வர வழியில் நிறையா ஜனங்கள் இந்த ஆற்றுல நிறைய பேர் விழுந்து விழுந்து செத்து போகிறாங்க, எல்லாம் மணல் அள்ளுனதுனால புதை மணலாக மாறிடுச்சு அப்படின்னு சொல்லி என்கிட்ட புகார் ஒன்று சொன்னாங்க. சாரி, என்கிட்ட சொன்னாங்க. நான் உடனே மெட்ராஸுக்கு வந்து கொஞ்ச நாள் கழித்து ஒரு ஆர்டிஐயில் கேட்டேன். அப்போ திருநெல்வேலி எஸ்பி ஒரு குறிப்பிட்ட 5 வருஷத்தில் 32 பேர் இறந்து போயிட்டாங்கன்னு சொல்லி எனக்கு ஆர்டிஐயில் பதில் கொடுத்தாரு. எஃப்ஐஆர் காப்பியெல்லாம் கொடுத்தாரு. அதில் என்ன போட்டிருக்காங்கன்னா, என் மகனுக்கு நீச்சல் தெரியாது, மணலில் பாதிக்கப்பட்டவன், தண்ணி அடிச்சுட்டு விழுந்துட்டான் அப்படின்னு சொல்லி இப்படியே ஆர்டிஐயில் பதில் கொடுத்தாங்க. அப்புறம் அந்த கேஸை அப்போ ஃபைல் பண்ணால் இந்த மாதிரி மணல் குவாரி சமாச்சாரம்னாலே ஹைகோர்ட் எடுக்க மாட்டாங்க, எடுக்கவே இல்லை. அப்புறம் ஒரு நாள் ஆச்சு, தாம்பரம் பக்கத்தில் ஒரு பஸ்ஸில் இருந்து, அரசு பஸ்ஸுலேருந்து ஒரு குழந்தை, சின்ன குழந்தை, பள்ளி குழந்தை கீழே விழுந்து செத்து போச்சு. உடனே ஜட்ஜி என்ன பண்ணாங்க, high court judge chief justice சுவ மோட்டோவாக அந்த கேஸை எடுத்துக்கிட்டாங்க. எடுத்த உடனே அடடா என்ன ஒரு கடமை உணர்ச்சி, அந்த பஸ்ஸுலேருந்து குழந்தை விழுந்து செத்த குழந்தை தான் 5 மாதத்தில் 10 மாதம் பிறந்தது போல இருக்குது, இந்த ஆற்றுல விழுந்து செத்தவங்களாம் 5 மாதத்தில் விழுந்து செத்துட்டான் போல இருக்குது, அதனால் கேஸ் எடுக்க மாட்டாங்கிறாங்க அப்படின்னு சொல்லி காட்டமாக ஒரு செய்தி ஒன்று அனுப்பிச்சேன். அனுப்பிச்ச உடனே ஸ்பெஷலி ஆர்டர்ட் கேஸ் அப்படின்னு சொல்லி பானுமதி, ஜஸ்டிஸ் பானுமதி பெஞ்சில் வந்தது 3 மணிக்கு, மத்தியானம் 3 மணிக்கு. இப்போ எங்கள் வக்கீல் ஒருத்தர் வச்சுருந்தேன், அவர் வந்திருக்காரு. அந்த அம்மா கடுப்பில் இருக்காங்க, என்ன எப்போ பாரு மணல் குவாரி மணல் குவாரின்னு உயிர் எடுக்கிறீங்க. அந்த ஹாலில் நான் ஒருத்தன் தான் உட்காந்துருக்கேன். அப்புறம் அவர் ஜட்ஜிக்கிட்ட, ஜட்ஜி இப்படி கத்தும் போது பயப்படுறாரு அந்த வக்கீல். அப்புறம் மெதுவாக it is regarding drowning death அப்படின்னு சொல்லி மெதுவாக சொன்னார். What is this அப்படின்னு சொல்லி அப்புறமா தான் அந்த கட்டை படிச்சுது அந்த அம்மா. ஓ, ட்ரௌனிங் டெத்தா, ரைட் ரைட், அவன் நோட்டீஸ் ஆர்டர் அப்படின்ட்டாங்க. எஸ்பி வந்து 32ன்றாரு, அப்புறம் கலெக்டர் வந்து 33ன்னு ஃபைல் பண்ணுறாரு. அதுக்கப்புறமா அந்த கேஸ் வராது. அப்புறமா ஒரு நாள் சண்டை கிண்டை போட்டு அந்த கேஸை வர வச்சேன். அப்போது நான் தான் பெட்டிஷனர், ஜட்ஜுங்க 2 பேரும் என்ன பார்க்க மாட்டேங்கிறாங்க.
32 33 என்ன குழப்பம்னு சொல்லி பேசிகிட்டே இருக்கும்போது அப்புறம் நான் ஒன்றா my lord, I am the petitioner, please listen to me அப்படின்னேன். அவங்க என்ன கவனிக்கவே இல்லை சார். நீ என்ன கேஸ் நடத்துறீங்கன்னு சொல்லிட்டு நான் கோவத்தில் வெளியே போயிட்டேன். அன்றைக்கி டிராஃபிக் ராமசாமிலாம் கூட இருந்தார். மோகன்ராஜ் இப்படிலாம் கத்தக்கூடாதுங்கன்னாரு. அதுக்கப்புறம் ஒரு பையன் உள்ளே இருந்து அந்த கேலரியிலேருந்து ஒரு பையன் ஓடி இருந்தான் பின்னாடியே. சார் என்ன சார் தாமிரபரணி 32 33 சொல்கிறீங்களே என்ன சார்? நான் இல்லைங்க ஆர்டிஓ சார் பொய் சொல்லியிருக்காங்க, நீங்கள் எங்களுக்கு ஆர்டிஐ கேளுங்க சார், நான் உண்மையை சொல்கிறேன் அப்படின்னாரு. அம்பாசமுத்திரம் காவல் நிலையத்தில் மாத்திரம் அந்த நான் கேட்ட 5 வருஷத்தில் 59 லட்சம் பேர், 59 பேர் செத்துருக்காங்க. மொத்தமாகவே மாவட்டத்தில் 32 பேர்னு எஸ்பி சொல்கிறாரு, கலெக்டர் வந்து 33ன்றாரு. ஃபயர் சர்வீஸில் ஒரே அந்த ஒரு காவல் நிலையத்தில் அம்பாசமுத்திரம் காவல் நிலையத்தில் மாத்திரம் 59 பேர் செத்து போயிட்டாங்க. கிட்டத்தட்ட 250 பேர் செத்துருக்காங்க. இன்னும் நிறையா பேர் செத்து போய் கணக்கே காட்ட மாட்டாங்க, அப்படியே பாடி எடுத்து குளிச்சிடுவானுங்க. அதனால் நான் உடனே இப்போது இந்த லாடம் கட்டினது எனக்கு அந்த வழக்கை தள்ளுபடி பண்ணிட்டாங்க. சஞ்சய் கிஷன் கவுல் அப்படிங்கிற ஜட்ஜி அந்த வழக்கை ஒரு ஜூலை மாதம் 19ஆம் தேதி தள்ளுபடி பண்ணுறாரு 2016. 2016 ஜூலை மாதம் 5ஆம் தேதி ஒரு கேஸ் ஒன்று வருது. அன்றைக்கி நான் டெல்லியில் இருந்தேன், அதுக்கு முதல் நாள் டெல்லியில் இருந்தேன். அதனால் அவசர அவசரமாக அந்த கேஸை கொண்டு வந்துடுறாங்க அப்படின்னு சொல்லி என் மனசில் பட்டுச்சு. சன் டிவிக்கு எதிராக கேஸ் அது. சன் டிவியுடைய சுமங்கலி கேபிள் விஷயம் இருக்காங்க பார்த்தீங்களா, அவங்க வந்து கோயம்புத்தூரில் அரசு கேபிள் கார்பரேஷன் கேபிள் எல்லாம் கட் பண்ணி டேமேஜ் பண்ணி அரசுக்கு 300 கோடி இழப்பு ஏற்படுத்திட்டதா உமாசங்கர் ஐஏஎஸ் ஒரு பெட்டிஷன் கம்ப்ளைண்ட்லாம் பண்ணியிருந்தார். தயாநிதி மாறனா குண்டர் தடுப்பு சட்டத்தில் கைது பண்ணணுன்ட்டு. அதை நான் போட்டிருந்தேன். நோட்டீஸ் ஆர்டர் இருந்து அந்த கேஸ் வரவே வராது. அப்புறம் அந்த கேஸ் வந்துருச்சு. அன்றைக்கி நான் வந்த உடனே போய் நிற்கிறேன், கூப்பிட்ட உடனே 3 மணிக்கு உடனே சஞ்சய் கிஷன் கவுல், ஓ மோகன்ராஜ் அடப்பாவி நீ டெல்லியில் இருக்க அப்படின்னா நினச்சிட்டாங்க. சுப்ரீம் கோர்ட்டில் ஒரு கேஸுக்கு போயிருந்தேன். இவன் எங்கே ட்ரெயினில் தானே வருவான், அதனால் நம்ம கேஸை தள்ளுபடி பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லி கேஸை கொண்டு வந்துட்டாங்க. நான் வந்த உடனே உளர்றாரு அவர். நான் ஆர்கியூ பண்ணுறேன், இல்லை இல்லை எல்லாம் கோயம்புத்தூரில் 24 கேஸ் பெண்டிங்கில் இருக்குது. இன்றைக்கி நினச்சாலும் அண்ணாமலை இன்றைக்கி நினச்சாலும் அந்த 24 கேஸையும் தூசி தட்டி தூக்கி ஒரு ஆட்டோ கொடுக்க, டிஎம்கேக்கு ஒரு ஆட்டம் கொடுக்க வைக்கலாம். அந்த கேஸ் இல்லை இல்லை நீங்கள் you pursue with Coimbatore commissioner, police commissioner அப்படின்னாங்க. அதுக்கப்புறம் இன்னொரு ஆஸ்பெக்ட் 700 கோடி கம்பெனி ஒன்று, 700 கோடி கம்பெனி ஒன்று காணும்னு சொல்லி அதுவும் உமாசங்கர் ஐஏஎஸ் ரிப்போர்ட்டு தான். அப்படி ஒன்றா கூட்டத்துலேருந்து வந்துட்டு ஒருத்தர் எந்திரிச்சு, sir you file report my lord அப்படின்னாரு. நான் உடனே ask them to give me copy of the report my lord அப்படின்னேன். உடனே கவர்மெண்ட் வக்கீல் அது ரிப்போர்ட்லாம் டாப் சீக்ரெட் அப்படின்னாரு. நான் உடனே உங்கள் அப்பா மட்டும் காசாயா 700 கோடி உங்கள் அப்பா மட்டும் காசாயா என்ன சொல்கிற நீ அப்படின்னு கத்திட்டு தமிழ் ஜட்ஜி Mohanraj mind your words. என்ன சார் மைண்டு கீண்டுக்கிட்டு 700 கோடி கம்பெனி காணாம போயிருக்குன்னா அவனும் டாப் சீக்ரெட்டுங்கிறாரு அப்படின்னு சொல்லி வெளியே வந்துட்டேன். வெளியே வந்து அந்த விஜிலன்ஸ் ஆஃபீஸர் பின்னாடியே வந்தார். சார் என்ன சார் ரிப்போர்ட்டு 700 கோடி என்ன சார் சொன்னீங்க, நீங்கள் என்னங்க ரிப்போர்ட் ஃபைல் பண்ணீங்கன்னு. சார் அவர் உமாசங்கர் ஜாதியை பற்றி தான் சொன்னேன் சார், 700 கோடி எங்களுக்கு தெரியாது சார் அப்படின்னாரு. அடப்பாவி செத்திங்கடான்னு சொன்னார். 700 கோடி கம்ப்ளைண்ட்டு காணாம போன கம்பெனி இன்னும் அங்கே இருக்க தான் செய்யுது. அதனால் இந்த ஜட்ஜிக்கு லாடம் கட்டினது 100க்கு 100 சரிதான் அப்படின்னு என் மனசில் படுது. அதே மாதிரி ராஜீவ்காந்தி கேஸுக்கு ஒன்று 1999 ஒரு கேஸ் போட்டேன், 2013 ஒரு கேஸ் போட்டேன். ரெண்டுத்தையும் அப்படி தான் கோணத்தனமாக தள்ளுபடி பண்ணாங்க. நான் ஒருத்தன் அடித்தா போகாத, இந்த உலகமே இந்தியாவே சட்டத்தை திருத்துறதுக்காக நல்ல வழி பார்க்கணும். நல்ல நாள் வருவோம், நல்ல நேரம் வரும் என்ற நம்பிக்கையோடு நன்றி, வணக்கம், ஜெய்ஹிந்த்.